இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம் அனைவரின் செல்வாக்கு. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மாசிதோனியாவிலே பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சிஸ்டர்ஸ் ஆஃப் லொரேட்டோ என்கிற சபையிலே இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே டார்ஜிலிங் வந்து ஏறக்குறைய பல ஆண்டுகள் தன்னுடைய பணியை செய்த அந்த அருட்சகோதரி தன்னுடைய பணியானது உடல் ஊனமுற்றோருக்காகவும் வீதிகளிலே தேவைப்படுவோருக்காகவும் செலுத்தப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி எனப்படுகின்ற ஒரு புதிய சபையை துவங்கி ஏறக்குறைய நாற்பத்தி ஏழு வருடம் கொல்கத்தாவிலே பணி செய்து இறந்த அவர் மதர் தெரேசா என்று இன்று நம்மால் அன்போடு அழைக்கப்படுகிறார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை புனிதராக அறிவித்தார். இந்த அருட்சகோதரியுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது அவர் தன்னுடைய அழைப்பை மிகவும் செல்லமாக அன்போடு எ கால் வித்தின் அ கால் என்று கூறுவார். அவருடைய இந்த வாழ்க்கையும் இன்றைய வாசங்களும் நம்மை இறைவனின் அழைப்பை ஏற்று வாழ அழைப்பு விடுக்கிறது. அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக காலத்திற்கேற்ற அழைப்பு வழங்கப்படுகிறது. நாம் பிறக்கும் பொழுது குழந்தைகளுக்குரிய அழைப்பு பெற்றிருக்கிறோம், படிக்க அழைக்கப்படுகிறோம், பெற்றோருக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிந்து வாழ அழைக்கப்படுகிறோம். வளர்ந்து ஆளாகும் பொழுது நல்ல வேலை வாய்ப்பில் அமரவும் நல்ல திருமண வரனை பெற்றுக்கொள்ளவும் நாம் அழைக்கப்படுகிறோம். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலே அந்தந்த காலத்திற்கேற்ற அழைப்பானது வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த அழைப்புக்கேற்ற வாழ்வை நாம் வாழ்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இதனையே இன்று முதல் வாசகமும் நற்செய்தியும் மிகவும் அழகாக நாம் இறைவனின் அழைப்பை ஏற்று வாழ வேண்டும் என்ற அழைப்பை நமக்கு விடுக்கிறது. எனவேதான் பவுலடியார் மிகவும் தெல்ல தெளிவாக நம்மிடத்திலே கூறுகிறார், நாம் ஒரு மனதுடையவர்களாக வாழ வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த ஒரு மனது யாருடைய மனது என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது இந்த புனிதர்களும் இன்றைய நாளிலே நாம் கொண்டாடுகிற சார்லஸ் பொரோமி என்கிற புனிதரும் இப்படியாக பல புனிதர்களும் சான்றோர்களும் பின்பற்றிய அந்த ஒரு மனது கிறிஸ்துவனுடைய மனது. இந்த கிறிஸ்துவுடைய மனதை நாம் பின்பற்றி வாழும்பொழுது நாம் கடவுளுடைய அழைப்புக்கேற்ற மக்களாக நிச்சயமாக வாழ முடியும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த கிறிஸ்துவுடைய மனதை நாம் எப்படி வாழ்வது என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது அதற்கு இந்த கிறிஸ்துவே நமக்கு மிக தன்னுடைய பெயரிலிருந்து மிகவும் அற்புதமான பதில்களை தருகிறார். முதலாவதாக இந்த கிறிஸ்து என்கிற வார்த்தையை நாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் பொழுது கிரைஸ்ட் என்று வாசிக்க கேட்கிறோம். இந்த கிரைஸ்ட் என்கிற வார்த்தைக்கு ஆறு எழுத்துக்கள் இருக்கிறது. இந்த ஆறு எழுத்தும் கிறிஸ்துவுடைய மனநிலையை நாம் எப்படி பெற முடியும் என்பதற்கு நமக்கு வழிவகுக்கிறது. முதலாவதாக சி சி ஃபார் சோசன். கிறிஸ்து தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கிறார். அதனால்தான் யோவானிடத்திலே திருமுழுக்கு செல்லும் பொழுது இது தந்தையின் திருவுளம், இப்பொழுதுக்கே அதை விட்டுவிடும் என்று கூறுகிறார். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது கூட அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவருடனே என்று சொல்லி இறைவன் அன்னையாக தன்னை வா அழைக்கும் பொழுது அந்த அழைப்புக்கு இதோ உம்முடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும் என்று கூறி அன்னை அந்த அழைப்பை ஏற்படுத்தி கொ அந்த அழைப்பை தேர்ந்து கொண்டார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே முதலாக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். திருமுழுக்கினால் மட்டுமல்ல, கிறிஸ்தவராக இருக்கிற ஒவ்வொருவரும் நாம் இறைவனின் பணியை ஆற்றுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். இரண்டாவதாக ஹெச் ஃபார் ஹியூமிலிட்டி, இந்த தாழ்ச்சி. இந்த அன்னையினிடத்திலே பார்க்கும் பொழுது இதோ ஆண்டவருடைய அடிமை சொன்ற என்ற தாய் அதோடு விட்டு விடவில்லை, மாறாக சிலுவையின் அடி அடி அடிவரைக்கு சென்று இயேசுவை தன்னுடைய மடியில் கிடத்தும் அளவிற்கு மன உறுதி பெற்று அன்னை தன்னுடைய மகனையே இந்த உலகிற்காக தரும் அளவிற்கு தாழ்ச்சி உள்ளவராக இருந்தார். அதே போலதான் கடவுள் வடிவில் விளங்கிய அவர் நமக்காக மனித உருவெடுத்து தம்மையே தாழ்த்தி கொண்டார், நமக்கு முன்மாதிரி செலுத்தியிருக்கிறார். எனவே இந்த இருவரை பின்பற்றி வாழ்கின்ற நாம் நாமும் தாழ்ச்சியுள்ள மக்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். இப்படியாக நாம் தாழ்ச்சியுடன் வாழும்பொழுது இறைவனின் அழைப்பை ஏற்று வாழ முடியும். மூன்றாவதாக ஆர் ஃபார் ரிலேஷன்ஷிப், அதாவது கடவுளோடு உள்ள உறவு, பிற மனிதர்களுடைய உள்ள உறவிலே அன்னையும் இயேசுவும் எந்த அளவிற்கு இருந்தார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது அன்னையுடைய அந்த முதல் கானாவூர் திருமணத்திலே பார்க்கிறோம். யார் ஒருவருக்கு தேவை இருந்ததோ அது யார் தன்னுடைய உறவினர் என்றோ பிற மதத்தினர் என்றோ பார்க்கவில்லை, மாறாக அந்த இடத்திலே உடனடியாக இயேசுடைய உதவி தேவைப்படுகிற என்பதை இயேசுவுக்கு வெளிப்படுத்தினார். இன்றைய நாளிலே நாமும் பிறரோடும் கடவுளோடும் உண்மையான உறவோடு வாழும்பொழுது நிச்சயமாக இறைவனின் அழைப்பை ஏற்று வாழ முடியும். மூன்றாவதாக I for intimacy, இது இன்னும் சற்று அதிகமாக இறைவனோடு ஒன்றித்திருத்தல், அதிலும் குறிப்பாக ஜெப வாழ்வு என்பதை மையப்படுத்தி இருக்கிறது. இதை நாம் பார்க்கும் பொழுது இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அன்னையுடைய வாழ்க்கையிலே எந்த அளவிற்கு அன்னை தன்னுடைய இறை பக்தியிலே வளர்ந்திருந்து கடவுளுடைய அருளை பெறுகின்ற அளவிற்கு அன்னை அன்னை கடவுளின் மீது நம்பிக்கை வைத்திருந்தாலோ இறை உறவின் மீது ஆர்வம் கொண்டிருந்தாலோ நாமும் அதே இறை ஆர்வத்தை இன்டிமசி இன்னும் அதிகமாக கடவுளோடு இருப்பவராக வாழ அழைக்கப்படுகிறோம். நான்காவது ஐந்தாவதாக எஸ் ஃபார் சரண்டர். அன்னையிடத்திலே நாம் நம்மை சரணடைகிற தந்தை அந்த மக்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். கடவுள் நம்மை பல காரியங்களுக்காக அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆனால் சில வேளைகளிலே நாம் நம்மை அதிலே முழுவதுமாக சரணாகதியாக தவறவிடுகிறோம். ஆனால் இயேசு அப்படி அல்ல, மாறாக தந்தையே உம்முடைய திருவுளப்படி என்னுடைய வாழ்க்கையை இதோ உம்முடைய கையில் ஒப்படைக்கிறேன் என்று கூறி தன்னுடைய சிலுவையிலும் கூட கடவுளிடத்திலே தம்மை சரணாகதியாக்குற ஒரு நபராக இருந்தார். அந்த கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற நாம் அவருடைய மனநிலையை கொண்டு வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக நம்மையே கடவுளுக்கு சரணாகதி ஆப்பவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். இறுதியாக டி ஃபார் டீச்சர், இந்த கற்றுத்தருகின்ற பண்பு. அன்னை தன் தான் பிறருக்கு காட்சி கொடுத்த இடத்திலெல்லாம் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் வைத்தாள், நமக்கு ஜெபிக்க கற்றுத்தருகிறார், மனம் மாற கற்றுத்தருகிறார். எனவே நாம் எந்த அளவிற்கு பிறருக்கு கற்றுக் கொடுப்பவராக இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் பன்ன பல்வேறு பணிகளில் பணி செய்பவர்கள் தங்களுடைய உடன் பணியாளர்களுக்கும் கற்றுத்தருவதில் மிகவும் தெள்ள தெளிவாக இருக்க நாம் இன்றைய நாளில் அழைக்கப்படுகிறோம். இப்படியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக, தாழ்ச்சியுள்ளவர்களாக, பிறரோடும் கடவுளோடும் நல்ல உறவு கொண்டவர்களாக, கடவுளோடு ஒன்றிணைந்து நாம் நம்மையே இறைவனுக்கு சரணாகதியாக்கி பிறருக்கு கற்றுத்தருகின்ற வாழ்வை வாழும்பொழுது நிச்சயமாக நாமும் இறைவனின் அழைப்பை ஏற்று வாழ முடியும். பலராய் இருந்தாலும் கிறிஸ்துவோடு ஒரே உடலாய் இருங்கள் என்று கூறுகின்ற பவுலடியாரின் அழைப்புக்கேற்ப, மேலும் இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர் என்ற அழைப்புக்கேற்ப இன்றைய நாளிலே நாம் தொடர்ந்து இறைவனின் அழைப்பை ஏற்று வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லது புரிவாராக. ஆமேன்.